ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் அதனை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து சென்னையில் உள்ள கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர் ஆர் ரமேஷ் நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் டாக்டர். உலக ஜூனோசிஸ் தடுப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் ஆறாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதன் நோக்கம் மற்றும் முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க டாக்டர்.
வணக்கம்ங்க. ஜூனாட்டிக் டிசீஸ் மனிதர்களிலிருந்து விலங்குகளுக்கும் விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கும் காமனா பரவக்கூடிய இந்த நோயை தான் நாம ஜூனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு சொல்றோம். விலங்குகளினால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோயினை தடுத்து மனித இனத்தை காப்பாற்ற வேண்டும் அதிலிருந்து அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியத்துவம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு அறுபது percent of emerging human infections பாத்தீங்கன்னா இந்த ஜூனாட்டிக் ரிலேட்டடா இருக்குங்க. அதுல முக்கியமானது மனிதர்களுடைய இழப்பு, அது இல்லாம எக்கனாமிக் லாசஸ், அதோட கான்சிக்வன்சஸ் சொல்லக்கூடிய இந்த நிலைமையெல்லாம் நிறைய நமக்கு இந்த வர இருக்குங்க. ஜூனாட்டிக் டிசீஸ்னால மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இழப்பு வந்து அதிகமா இருக்கு. அதை வந்து மக்களுக்கு புரிய வைக்க வேணும், அதை வந்து ஒரு அவேர்னஸ் செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த உலக ஜூனோசிஸ் தினம்ங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய என்வாரன்மெண்ட்டும் நிறைய பாதிக்கப்படுது, மனிதர்களுடைய வாழ்க்கை தரமும் நிறைய பாதிக்கப்படுது. சோ அதையெல்லாம் கருத்துல கொண்டு இந்திய அரசாங்கம் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் மக்களுக்கு என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் உலக ஜூனோசிஸ் தினம்னு நம்ம கடைபிடிக்கிறோம்.
ஓகே டாக்டர், பொதுவா விலங்குகளுக்கு ஏற்படும் நோய்கள் என்னென்ன? அனைத்தும் மனிதர்களை பாதிக்குமா?
விலங்குகளுக்கு நிறைய நோய்கள் இருக்குங்க. அதுல முக்கியத்துவமான நோய் வந்து மனிதர்களை பாதிக்கக்கூடிய நோய் வந்து ஒரு நான்கு இல்லைன்னா ஐந்து நோய்களை தான் நம்ம சொல்லலாம். அதுல முதல் இடத்தை பிடிப்பது வந்து ரேபிஸ், ரெண்டாவது பாத்தீங்கன்னா லெப்டோஸ்பைரோசிஸ், மூணாவது வந்து புருசல்லா அபார்டஸ், நாலாவதா டாக்ஸோகேரியாசிஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸ். இது வந்து ஒரு பாரசைட்டிக் டிசீஸ். இது இல்லாம ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், ரிங்வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கு. இந்த மாதிரியான இருக்கக்கூடிய நோய் வகைகள்ல முக்கியமான நோய் வந்து நான் இப்ப வகைப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நோய்.
விலங்குகளிடமிருந்து எந்தெந்த நோய் மனிதர்களுக்கு பரவும், எது எது பரவாது என்பது குறித்து சொல்லுங்க டாக்டர்.
விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய முக்கியமான நோயில வந்து ரேபிஸ், வெறிநாய் கடி நோய் அப்படின்னு சொல்லுவோம். அது அது ஒரு வைரஸ். அந்த வைரஸ் வந்து ஒரு டாகுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த டாகை நாங்க வந்து ரேபிட் டாக் அப்படின்னு சொல்றோம். அந்த விலங்கு வந்து மனிதர்களை கடிக்கும் பொழுது அந்த நாய்களில் இருக்கக்கூடிய அந்த வைரஸ் ஆனது அதனுடைய உமிழ்நீர் மூலமாக பரவும். ரெண்டாவதா இருக்கக்கூடியது வந்து புர்சல்லா அபார்டஸ் அண்ட் லெப்டோஸ்பைரோசிஸ் ஒரு நுண்ணுயிரி மூலயமாக நம்ம கிட்னி, லிவர் அது எல்லாமே பாதிச்சு அதுல இருந்து மஞ்ச காமாலைன்னு சொல்லுவோம். அதனுடைய எண்ட் ஸ்டேஜ் வந்து மஞ்ச காமாலை அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் பரவக்கூடியதுதாங்க. அதே போன்று புருசலா அபார்டஸ் அதிகமான கால்நடை மருத்துவர்கள் வந்து நம்ம அனிமல் எல்லாம் ஹேண்டில் பண்றப்ப இந்த மாதிரியான நோய்கள் பரவுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. டாக்ஸோகேரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு பாராசைட்டிக் இன்ஃபெஸ்டேஷன்ஸ். அது பாத்தீங்கன்னா டாக்ல இருக்கும், கேட்ல இருக்கும். இதன் மூலமாக பரவக்கூடியது இது ஒரு டாக்ஸோகேரியாசிஸ் அப்படின்னு பாருங்க. ரிங் வார்ம் இன்ஃபெஸ்டேஷன், நம்ம ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரியான முக்கியமான ஒரு நான்கு நோய்கள் மட்டும்தான் அனிமல்ல இருந்து ஹியூமன் பீயிங்க்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
விலங்குகளால் ஏற்படும் நோய்களிலிருந்து மனிதர்கள் தம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டிய நோய் தடுப்பு முறைகள் குறித்து சொல்லுங்க டாக்டர்.
நோய் தடுப்பு முறைகள் அப்படின்னு வர்றப்ப முதலிடத்தில் இருப்பது வந்து நாம சொல்லக்கூடிய ஹைஜீன் தாங்க. நோய் எப்படி பரவுறதுங்கிறது நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலே அதை தடுக்கக்கூடிய முறை நமக்கு ஈஸியா தெரிஞ்சிருங்க. மக்கள் தொகையும் கூட அந்த பிராணிகளினுடைய பாப்புலேஷன் வந்து எந்த அளவுக்கு அதிகமா போயிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு இது பரவக்கூடிய விகிதாச்சாரமும் அதிகமா இருக்குங்கிறது தான் அங்க கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைங்க. இரண்டாவது முறை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நோய்க்கும் தடுப்பூசிகள் நிறைய இருக்கு. சோ அதை பின்பற்றினாலே நமக்கு இந்த மாதிரி பரவக்கூடிய நோய்களை நம்ம கண்டிப்பா நம்ம தவிர்த்துடலாங்க.
ஓகே டாக்டர், விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு இப்ப மக்கள்கிட்ட எப்படி இருக்கு டாக்டர்? போதிய விழிப்புணர்வு மக்கள் கிட்ட காணப்படுகிறதா?
விழிப்புணர்வுன்னு சொல்றப்ப மக்களுடைய அவேர்னஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கு. ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய, அதை செயல்படுத்தக்கூடிய முறை தான் கொஞ்சம் லேகிங் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. எல்லாருக்கும் ஜூலை ஆறாம் தேதி உலக ஜூனோசிஸ் தினம்ங்கிறது தெரியும். அது தெரிஞ்சும் இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் இதனுடைய முக்கியத்துவத்தை நாம கொண்டு போய் சேர்த்தோம்னா சில வழிமுறைகளை தடுப்பு ஊசி மற்றும் சுகாதாரம் அதெல்லாம் பயன்படுத்தி அவங்க அந்த தடுப்பு முறைகள் எல்லாம் பயன்படுத்தி அதற்கான வழிகளை அவங்க கையாண்டு இந்த நோய்கள் மேலும் மேலும் பரவக்கூடியதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க.
இப்ப நம்ம நாடு மிகப்பெரிய ஒரு பால் உற்பத்தியாளராகவும் உலக அளவுல இரண்டாவது பெரிய முட்டை உற்பத்தியாளராகவும் உள்ளது.
ம் ம்
உலக கால்நடை எண்ணிக்கையில பதினோரு சதவீதம் நம்ம இருக்கோம். கோழிகள் எண்ணிக்கையில பதினெட்டு சதவீதம் இந்தியா கொண்டு வந்தது.
ம்
சோ இந்த சூழல்ல இந்த மிகப்பெரிய எண்ணிக்கையிலான கால்நடைகளுக்கு பாதிப்பு, நோய் பாதிப்பு ஏற்பட்டா அது எல்லோரையும் பாதிக்கும்.
ம்
அதனால நாம இதற்றை இவற்றை எவ்வாறு பராமரிக்கணும், அதற்கான சுகாதார நடைமுறைகள் குறித்து சொல்லுங்க.
ம் கால்நடை பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு இப்ப நான் ஒரு ஒரு நாய்க்குட்டி வாங்குறாங்க அப்படின்னா அதற்கான குடற்புழு நீக்கம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. அதன் பிறகு அதற்கான அந்த அந்த பர்டிகுலர் டிசீஸ்க்கு தேவையான தடுப்பூசி முறைகள் இருக்கு. இந்த மாதிரி முறைகள் அவங்க ஃபாலோ பண்ணாலே போதும். தமிழக அரசு வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட கம்பைன் பண்ணி தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஷெட்யூல் ஒன்று கொடுத்திருக்காங்க. அந்த தடுப்பூசி எந்த நாளுல எப்படி போடணும் அப்படின்னு அந்த வழிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த மாதிரியான பரவக்கூடிய டிசீஸ்களை வந்து ரொம்ப சுலபமா நம்ம தடுத்துடலாங்க.
ஓகே டாக்டர், விலங்குகளிடமிருந்து பரவும் நோய்களை தடுப்பதற்கு நாம முன்கூட்டியே தடுப்பூசி செலுத்திக் கொள்வது அவசியமா டாக்டர்? தடுப்பூசி எந்த வகையில பயனளிக்கும்?
தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா சொல்லலாங்க. ஒண்ணு வந்து ப்ரொஃபலாக்டிக் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வர்றதுக்கு முன்னாடியே போடுறது. இரண்டாவது வந்து போஸ்ட் பைட் வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கடித்த பிறகு போடுறது. சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்க, கால்நடை மருத்துவர்கள், மாணவர்கள், அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு முறைன்னு ஒரு ஷெடியூல் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி ப்ரொஃபலாக்சிஸ் அப்படிங்கிற மெத்தடுல அந்த தடுப்பூசி முறைகளை போட்டு ஃபாலோ பண்ணிப்பாங்க. நான் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அது தேவை இருப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் வெறி நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா போஸ்ட் பைட் வேக்சினேஷன் அப்படிங்கிற ஒரு புரோட்டோகால் வச்சிருக்காங்க. இத்தனை நாள் zero day, zero three, seven, fifteen அப்படின்னு மருத்துவத்துறை வந்து ஒரு ஷெடியூல் வச்சிருக்காங்க. அவங்க அவங்களுடைய குடும்ப டாக்டரை அணுகி அது என்ன முறை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்கன்னா இது பாதுகாப்பான முறையா இருக்கும். இந்த மாதிரியான இந்த போஸ்ட் பைட் வேக்சினேஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா இதுல இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
நம்ம நாட்டுல ஆண்டுதோறும் நாய்க்கடியினால ரேபிஸ் நோய் பாதித்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பதா இந்திய மருத்துவ ஆராய்ச்சி குழுமம் தெரிவிக்கிறாங்க. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ரேபிஸ் நோயை முற்றிலும் ஒழிக்க ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சோ இது குறித்து சொல்லுங்க டாக்டர்.
நம்ம இந்திய நாடு பாத்தீங்கன்னா போலியோன்னு ஒரு டிசீஸ் இருந்தது ஹியூமன் பீயிங் மனிதர்கள்ட்ட. அதை நாம கொஞ்சம் கொஞ்சமா நாம வந்து அதை ஒழிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த ரேபிஸுக்கும் அதற்கான ஆராய்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஃபீல்டு லெவல்லையும் நடந்துகிட்டு இருக்கு, லேப் லெவல்லையும் நடந்துகிட்டு இருக்கு. முன்னாடி பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டு ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஷெட்யூல் இருந்தது. இப்ப ஓரல் டேப்லெட், கொஞ்சம் ஒரு சின்ன மாத்திரை கொடுத்தா போதும், அதுவே வந்து அதற்கான எதிர்ப்பு சக்தியை கிரியேட் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கான ரிசர்ச்சும் நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே அங்கங்க அந்தந்த ரிசர்ச் லெவல்ல இருக்குங்க. இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுங்க. சோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு சக்சஸ் ஆயிடுச்சுன்னா, அதனுடைய வெற்றி கிடைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வெறிநாய்க்கடி மற்ற மனிதர்களுக்கு பரவக்கூடிய அந்த நோய்களை வந்து கண்டிப்பாக நம்ம அதை இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டுக்குள்ள நம்ம அதை வந்து அச்சீவ் பண்றதுக்கான எல்லா ரிசர்ச்சும் நடந்து கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழகம் மூலமாகவும் சரி, இல்ல அரசாங்க துறையிலையும் சரி, அரசாங்க உதவியும் கூட சரி, முக்கியமான ஆராய்ச்சி எல்லாம் இது சம்பந்தமா நடந்து கொண்டுதான் இருக்கிறதுங்க.
மத்திய அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், விழிப்புணர்வு நடவடிக்கைகள்லாம் நம்ம பாக்குறோம். இந்த ஜூனோட்டிக் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து சொல்லுங்க டாக்டர்.
இந்த நோய் தடுப்பு முறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த ஜூலை ஆறாம் தேதிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நம்ம இந்திய மக்களுக்காக. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய அரசாங்கம் நேஷனல் ஒன் ஹெல்த் மிஷன் அப்படின்னு ஒரு மிஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பிரின்சிபல் சயின்டிபிக் அட்வைசர் பிஎஸ்சின்னு சொல்லுவோம், அவங்களோட சேர்ந்து, அதை இல்லாம இந்திய மருத்துவ ஆராய்ச்சி ஐசிஎம்ஆர்னு சொல்லுவோம், Indian Council for Medical Research, அதுவும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று அமைச்சரவைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இன்டகிரேட்டட் எஃபர்ட் எடுத்து ஒன் ஹெல்த் ப்ரோக்ராம் அப்படிங்கறத கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதோட முக்கியமான கோல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு டிசீஸ் எங்கெங்க நடக்குது, எங்க எமர்ஜ் ஆகுது, எங்க வருதுங்கிறத அதை சர்வை பண்ணி அதுக்கான முன்னேற்பாடுகளை கண்டுபிடிச்சு வைக்கிறது. ஜூனாட்டிக் டிசீஸ்னால ஒரு இடத்துல ஒரு நோய் பரவிடுச்சு அப்படின்னா அந்த அவுட் பிரேக்னு சொல்லுவோம், அதை வந்து கோஆர்டினேட் பண்ணி ஒருங்கிணைத்து அதோட அந்த பாதுகாப்பு முறையை கையாண்டு அதை எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுல இருந்து மற்ற முறைகளை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டி இந்த ஒன் ஹெல்த் ப்ரோக்ராம்ல சொல்றாங்க. இங்க ஒரு டேட்டா பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம், அது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் மாதிரி coordinated outbreak federal data platform அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கை ஏற்படுத்தி அந்த எங்கெங்க எந்தெந்த விதமான நோய்கள் பரவுதுங்கிறத ஒரு டேட்டா பண்றதுக்கான ஒரு பெரிய சாத்தியக்கூறை இந்த ஒன் ஹெல்த் ப்ரோக்ராம்ல கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்யூனிட்டியை வந்து அவங்கள வந்து உட்படுத்தி ஆட்படுத்தி அவங்களுக்கு இதனுடைய முக்கியத்துவத்தை நான் வந்து சொல்லி அவங்கள வந்து ப்ரிப்பேர்டா வைக்கிறது, அவங்கள இன்வால்வ் பண்ண வைக்கிறது, அவங்க அந்த முயற்சியில ஈடுபட வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கொள்கை கூட இந்த ஒன் ஹெல்த் ப்ரோக்ராம்ல கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது ஒரு விதமான திட்டம் இதை பரவுறதை தடுக்கிறதுக்காக. இரண்டாவதாக animal pandemic preparedness initiative and animal health system support அப்படிங்கிற ஒரு திட்டம் சார்ந்த ஒரு முறையை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து Ministry of Fisheries, Animal Husbandry, Dairying, World பேங்கோட இன்டகிரேஷனோட சேர்ந்து ஒருங்கிணைந்து இதை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த அவுட் பிரேக் எங்கெங்கெல்லாம் நடக்குது, அதை எப்படி போக்கஸ் பண்ணணும், எப்படி அதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு அது. அதை இல்லாம மூன்றாவதாக National Wild Life Health Policy and Wild Life Referral Centre அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அது லேட்டஸ்டா அதை ரிவ்யூ பண்ணிருக்காங்க. அதோட எய்ம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வைல்ட் லைஃப்ல இருந்து மனிதர்களுக்கு எந்த விதமான நோய் வருகிறது, அதை எப்படி பரவுது, அதை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டம் சார்ந்த ஒரு முறையும் அதுல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குங்க. அதை இல்லாம National Referral Centre for Wild Life குஜராத்ல ஆரம்பிச்சு அதற்கான டயக்னோசிஸ், சர்வலைன்ஸ், ட்ரைனிங் அதெல்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்குங்க. இது இல்லாம நான்காவதாக strengthening surveillance and crisis response அப்படிங்கிற ஒரு சென்டர் கிரியேட் பண்ணி அதுல வந்து எங்கெங்கெல்லாம் வெவ்வேறு விதமான இந்த பரவக்கூடிய நோய்கள் பரவி இருந்துச்சுன்னா அதை அதோடைய தகவல்களை சேகரித்து அதை ஒருங்கிணைத்து அதுல இருந்து ஃபர்தரா அது வரக்கூடாது என்பதற்காக என்னென்ன நடைமுறைகள் செய்ய வேண்டும், தடுப்பு நடைமுறைகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த திட்டம் சார்ந்த முறையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக R and D diagnostic infrastructure அப்படிங்கிற ஒரு செட்டப் ஏற்படுத்தி ஒரு viral research and diagnostic laboratory V R D L network கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபத்தி ஆறு லேப்ஸ ஒருங்கிணைத்து இந்த மாதிரி பரவக்கூடிய ஒரு டிசீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு அது எதுல இருந்து பரவுது, அதோடைய சோர்ஸ் என்ன, அது எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணணும், எப்படி கண்டைன் பண்ணணும் அப்படிங்கிற முறைகள்லாம் பாக்குறதுக்காக ஆர் அண்ட் டி ப்ரோக்ராமும் ஆரம்பிச்சிருக்காங்க. கடைசியா பிரையரிட்டைசேஷன் அண்ட் கோஆர்டினேஷன் அப்படிங்கிற ஒரு ஒர்க் ஷாப் கான்ஃபரன்ஸ் மாதிரி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து ஒரு பத்து ஜூனாட்டிக் டிசீஸ் அதுல கொண்டுட்டு வந்து இந்த நோய் இப்படி இருக்கும், இது இப்படி பரவும், சாம்பிள்ஸ் அதுல எடுக்க வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்கின்ற முறைகள்லாம் கொடுக்கப்பட்டு அந்த எண்ட் ரிசல்ட்டை வந்து மக்களுக்கு தெரிவித்து எப்படி பாதுகாப்பா இருக்கணும், என்னென்ன தடுப்பு முறைகளை எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டும், எப்படி இந்த இதை இதை வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இது போன்று இந்திய அரசாங்கம் வந்து இந்திய மக்களுக்காக கொடுத்து அறவே இந்த ஜூனாட்டிக் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கும் மனிதர்களிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஜூனாட்டிக் டிசீஸை கண்ட்ரோல் பண்றதுக்கான உத்வேக முனைப்பை நம்ம நாடு எடுத்து செல்றதுங்கிறதுல கொஞ்சம் கூட ஐயம் இல்லைங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சுல இந்த ஜூனாட்டிக் இம்பார்ட்டன்ஸ், இதனுடைய முக்கியத்துவம் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் டோர் டு டோர் நம்ம டெலிவரி செஞ்சு இதன் முக்கியத்துவத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்தி அதனுடைய வழிமுறைகளை பயன்படுத்தி மனித குலம் சிறப்பா இருப்பதற்கு தேவையான எல்லா வழிமுறைகளையும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று விலங்குகளுக்கு வரும் அனைத்து நோய்களும் மனிதர்களுக்கு பரவக்கூடியது அல்ல, எந்தெந்த நோய்கள் மனிதர்களுக்கு ஏற்படுகிறது, அதனை எவ்வாறு தடுப்பது என்பது குறித்து விளக்கமா சொன்னீங்க டாக்டர். நன்றி டாக்டர்.